இது வந்து அந்த வேடர்கள்ற சாமான்கள்லாம் இது. ஏன்டா இவங்க அந்த ஒரு ஒரு நாட்டுக்கு போனதானே, ஒரு ஒரு நாட்டுக்கு போய் அங்கே கேப்சர் பண்ணுற நேரங்களில் வந்து அங்கே அந்த காலத்தில் வேடர்கள்லாம் இருந்திருப்பாங்க. வேடர்கள்லாம் அவங்கள்ட்ட இருந்து எடுத்த சாமான்கள்லாம் அந்த இதுகள். ஒரு ஆளோட உடுப்பை பாருங்க. இது வந்து ஒரு பழைய காலத்து ஒரு பைரேட் அவங்க யூஸ் பண்ணது. இதுதான் அவங்க யூஸ் பண்ண அந்த ஈட்டி, அருவாள், அந்த வாளுகள் பழைய காலத்து. இந்த போட்டுருவாங்க, பேருகள் போட்டிருக்காங்க. மனோ டபு மனோவா சி மனா மனா மனோவா மனு டபு. இது வந்து எங்கேருந்து எடுத்தியாங்கடா, எந்த நாடுண்டா, டொங்கோல இருந்து எடுத்திருக்காங்க பாருங்க. அந்த டொங்க ரெண்டு போட்டிருக்காங்க பாருங்க. அவருடைய விளங்காது இதில் வீடியோவில் டொங்க ரெண்டு போட்டுருக்காங்க. டொங்க ரெண்டா வந்து இது இந்த பாருங்க, மவோரி வாய் மவோரி பாருங்க, மவோரி இதுகள் இதெல்லாம் வந்து மவோரிஸ் வந்து யூஸ் பண்ணது. ஓகே, அது வந்து ஒரு மவோரி உமன்ட உடுப்பு தானே அந்த நேரத்தோடு இருந்தது. அதை வந்து அப்படியே காட்சிப்படுத்தி வச்சுருக்காங்க. மவோரி வந்து யாருண்டா வந்து மவோரிஸ் வந்து நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தா இருக்கும் மவோரிஸ்னா யாருண்டு. அவங்க ஒரு அந்த வேர்டை இதானா. இப்போ நான் அடிச்சிருக்கேன் பாருங்க டட்டு ரெண்டு இடது கையில், அது வந்து ஒரு மவோரி டட்டு சரியா. போரியஸ்ன்னு சொல்லுவாங்க மவோரிஸ் டட்டு. அவங்க வந்து அந்த Tonga, Fiji, Samoa, New Zealand, Australia அந்த நாட்டுகள பழங்குடி மக்கள்கள், பழங்குடி மனிதர்கள் அவங்கெல்லாம் அந்த நாட்டில். இவங்க அந்த நாட்டில் போய் அவங்கள அடித்து கிடிச்சு பிடுங்கினது தான் எல்லாம். இங்கே ஒரு பெரிய பீரங்கி ஒன்று இருக்குது. இங்கே பாருங்க, அதெல்லாம் மெயின்டைன் பண்ணுறான் பாருங்க வெள்ளைக்காரன். அடித்து பிடுங்குனது வந்து ஈஸியாக அடித்து பிடுங்குனதுக்கு, அதெல்லாம் வச்சு மெயின்டைன் பண்ணுறான் பாருங்க. இத்தனை வருஷமாக மெயின்டைன் பண்ணுறான் வெள்ளைக்காரனை தான் இதை செஞ்சுருக்கான் அவன். இதெல்லாம் அவங்க யூஸ் பண்ண கப்பல்கள், கப்பல் மீன்ஸ் அந்த போட்டுகள், அதுகள் இதுகள் ஒரு ஒரு நாட்டுக்கும் அவங்க போகிற நேரம் அந்த நாட்டில் அவங்க யூஸ் பண்ணதுகளும் அந்த நாட்டு பழங்குடி மக்கள்கள் யூஸ் பண்ண போட்டுகள் அதுகள் இதுகள் தான் இதுகள். பசிபிக் என்கவுண்டர்ஸ் உலகத்தை பாருங்க அப்படி வச்சுக்காண்டு.
உண்மையிலே இது வேர்த் தான் இதெல்லாம் வந்து பார்க்குறது. நீங்கள் இதெல்லாம் வந்து மெமோரியல் கிளாஸஸ் ஆகும். எப்படி இருக்குன்னு பாருங்க. உங்களை நான் மட்டும் தான் காய்ச்சி கொண்டிருக்கேன், மற்றவங்க எல்லாம் விக்டரி விக்டரின்னு ஓட்டியான் பாருங்க, வெற்றி. இதெல்லாம் வந்து அவங்களோட இதுகளில் விக்டரி ஆனதுக்கு பிறகு வந்து ஒரு ஒரு ராஜாமார்களும் மந்திரிமார்களும் ஆர்மி தளபதிகள் மேலும் அவங்களோட ஃபோட்டோக்களும் அவங்க இவங்களோட ட்ராவிங்ஸ் எம்பையர்ஸ். இதுக்குள்ள வந்து இவங்க ஒரு கெஃபேயும் வச்சுருக்காங்க. ஒரு கெஃபே எல்லாமே இருக்குது. அப்புறம் வந்து இது ஒரு இது மாதிரி கான்செப்ட் நடக்கிற ஹோல் மாதிரியும் இருக்குது பாருங்க. பெரிய ஹோல் தான். யுத்தத்துக்கு போகிற நேரம் கொண்டு போன கப்பல்கள் இது வந்து உண்மையான கப்பல்கள் இல்லை. இதெல்லாம் வந்து அவங்க அப்படியே செய்திருக்காங்க. அந்த மாடல்களை வந்து இப்போ அந்த ஷிப்புகள் செய்கிற நேரம் வந்து அந்த இதுகள் இருக்குது தானே, ட்ராயிங் வச்சுருப்பாங்க மாடல்கள், அது மூலம் அப்படி செஞ்சுருக்காங்க. அது மூலம் செய்து எடுத்திருக்காங்க. இது எப்படி இருக்குன்னு சூப்பராக இருக்குது. சரியா சரி, பெரிய பிரம்மாண்டமாக இருந்திருக்கும் இந்த கப்பல்கள் எல்லாம் அந்த காலத்தில். இந்த டொக்யார்ட் வந்து பில்ட் பண்ணுறாங்க. அந்த கப்பல்கள் வந்து தரித்து நிற்கிற இடம் பில்ட் பண்ணுறது தான் காட்டுறான் அப்படி சரி. இங்கே பழைய ட்ரங்கு பெட்டி, ட்ரங்கு பெட்டியா பழைய காலத்து அந்த இதுகள் இதுக்குள்ள அந்த இரும்பு பெட்டி, அது இரும்பு பெட்டி, அதாவது 20 ரியல். இங்கே அந்த அப்படி இதுகள் ஓடும். என்னடா அப்போ அதுக்கு பேரும் வருது இல்லை. இது சின்ன இப்படி கவுத்து வைக்கலாம். கவுத்து வச்சா அப்படி அந்த மண் இதெல்லாமே இதாகும். துவக்கலாம். கன்ஸ் எல்லாம் யூஸ் பண்ண கன்கள்.
1913. இவங்க இந்த அரசர்பார்கள் எத்தனை வருஷம் ஒவ்வொரு வருஷமும் வந்து அந்த இதுகள் காட்டுறாங்க. அவங்க எங்கே எந்தெந்த இதை வந்து கேப்சர் பண்ணாங்க, எந்தெந்த இதில் பிடிச்சாங்கன்னு சொன்னது இதெல்லாம் வந்து காட்டுறாங்க. யார் யார் இருந்தாங்க, ஒவ்வொரு வருஷமும் எப்படி ரூல் பண்ணாங்கன்னு.
Good afternoon.
இங்கே இந்தியாவில் வரணும்.
Queen's House, the National Maritime Museum, the Pirates Exhibition, the Astronomy Photographer of the Year Exhibition, shops, cafes and toilets will close at 5 o'clock. That's in 25 minutes' time. Thank you.
இந்த படத்தை பாருங்க எப்படி வரைஞ்சிருக்காங்கன்ட்டு. இதுதான் அந்த காலத்தில் இருந்திருக்கு. அவங்களோட போருக்கு போகிறதுக்கு முன்னாடி, யுத்தத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி இங்கே பெரிய கப்பல் நிற்கிது. இதில் ஒன்று, இதில் ஒரு பெரிய கப்பல், இதில் ஒரு பெரிய கப்பல் நிற்கிது. மற்றெல்லாம் சின்ன சின்ன போட்டுகள்லாம் நிற்கிது அதை சுற்றி. இங்கே இதான் அந்த கப்பல், இதான் அந்த இதை மாதிரி தான் எடுத்துருக்காங்க அப்படியே. அதுக்கு மற்றது இது வந்து இந்த இதில் போட்டுருக்காங்க ரேங்க்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அப்படின்னு. 100 gun ship of line 837 men, warrant officer எல்லாம் இருக்குது. இதுதான் அவங்க இது இப்படி தான் அவங்க தயாராவாங்க யுத்தத்துக்கு, போருக்கு. இங்கே ஆட்களை கட்டி வச்சு அடிக்கிறாங்க பாருங்க, கைதிகளை வந்து கட்டி வச்சு அடிக்கிறாங்க பாருங்க எப்படின்ட்டு. இங்கே உடுப்பை பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. சைலஸ் ட்ரௌசர்ஸ், பழைய ட்ரௌசர்ஸ். இதுதான் இந்த இவங்களோட உடுப்புகள், அந்த கேப்டன் மாதிரி சொல்கிற பழைய ஆமி அப்படி இருக்கு.
பழைய படங்கள்லாம் பார்த்துருப்பீங்க நீங்கள், இப்படி தான் இருப்பாங்க அவங்க உடுப்புகள் பழக்கிட்டு. இந்த ஒரு பணம் வந்து பாருங்க. ஒரு பேர் வந்து பேர்னம் தோப். அடுத்த ஷீல்டுகள், தங்கத்தால் இது வச்சுருக்காங்க. பரிசுகள் அது சில்வரால் கொடுத்துருக்காங்க, வெள்ளியால் தங்கப்பரிசு, தங்கத்தால் வெள்ளி அப்படின்லாம் கொடுத்துருக்காங்க. உண்மையான இதுகள் சிலையெல்லாம் அமைச்சிருக்காங்க அவங்களுக்கு. இங்கே கன்னை பாருங்க எப்படி இருக்குன்னு, வாளுகள் எல்லாம் பாருங்க எப்படி இருக்கு. பெரிய கன், மரத்தால் செய்த கன், மரமும் இரும்பும். இங்கே இந்த ரைஃபிள் பாருங்க, பெரிய நீட்டு ரைஃபிள், முன்னால் கத்தியோட கை பாருங்க, குத்துற கத்தி.
Orders were now given to fetch the dead bodies from the after cockpit and throw them overboard. These were the bodies of the men who were taken down.
இது வந்து என்னண்டா வந்து ஹாட் ஷாட் கேரியர்ஸ். ஓகே, இதான் அந்த இதுகள் அள்ளி ஊற்றுறது, அந்த கறிகள் அந்த இதெல்லாம் அள்ளி ஊற்றுறது, ஹொட்டான இதுகள். இங்கே ஒரு பெரிய பீரங்கி ஒன்று இருக்குது, பெருசு இல்லை சின்னதுதான். இங்கே இங்கிலாந்து கொடியங்கள் இருக்குது. இது ஒரு கேப்டன் உடுப்பு. பார்ப்போம்.
மக்களை வீடியோ வந்து இருட்டாக இருக்குன்னு சொல்லி ஒருத்தரும் சொல்லக்கூடாதா? ஏன்டா இது உள்ளுக்குள்ளே இருக்கிறால வந்து இன்டோர்ன்றால வந்து இருட்டாக இருக்குது. இன்டோர் வந்து இவ்வளவு இன்டோர் வந்து வெளிச்சமாக தான் இருக்கும். ஆனால் இந்த இது வந்து இதுக்குள்ளே வந்து லைட்டுகள் குறையும். சும்மா ஒரு சின்ன சின்ன ரெண்டு மூணு லைட் தான் வச்சுருப்பான். அதான் இவ்வளோ இருட்டாக இருக்கும். இங்கே பெரிய கப்பல்.
Good afternoon. National Maritime Museum, the Pirates Exhibition, the Astronomy Photographer of the Year Exhibition, shops, cafes and toilets will close at 5 o'clock. That's in 15 minutes' time. Thank you.
எங்களுக்கு கொடுத்த மெட்டல் எல்லாம் பாருங்கள், மெடல் எல்லாம் பாருங்க. ஒரு ஒரு ரேங்க்ஸ் அவங்களோட யுத்த வெற்றிகளுக்கும் அதுக்கு இதுக்கும் கொடுத்த மெடல்கள். டீ குடிக்கிறது இதுகள்லாம் வச்சுருக்காங்க. இங்கே சைனா இப்படி ஒரு கப்பல் வந்து இவங்க எடுத்திருக்காங்க. சைனாவிலேருந்து எடுத்திருக்காங்க. இப்படி ஒரு கப்பல் வந்து சைனாவை அவங்க பிடிக்கும்போது அவங்க வந்து சைனாட்டிலேருந்து இப்படி ஒரு இவங்க எடுத்திருக்காங்க. அவங்க யூஸ் பண்ண கப்பல் வந்து அப்படி வச்சு காட்டிக்கலாம். இந்த டெலஸ்கோப்பை பாருங்கள். இதுக்கு பேர் வந்து டெலஸ்கோப். நான் ஒரே அப்போல்லாம் பேர் மறந்துட்டேன். ஏன் அந்த கையில் வச்சுருப்பாங்க, டக்குன்னு இப்படி பார்ப்பாங்க அப்படி. இது இல்லை தான் இது இது வந்து Britain and China at war அந்த ஏரியா தான் இது. சைனாவில் சைனா ஓ மெடல் இந்த சைனாவில் வின் பண்ணாக்களுக்கு கொடுத்த சீனர்களை அடித்து துவம்சம் பண்ண நேரம் வந்து இது வந்து இவர்தான் வந்து இது திப்பு, இதான் வந்து திப்பு சுல்தான் பாருங்க எப்படி இருக்காங்க.
Tipu Sultan யாருன்னு தெரியும் உங்களுக்கு. அவர் வந்து ஹைதர் அலியிட என்ன மைசூர் மகாராஜா திப்பு சுல்தான், ஹைதர் அலியிட மகன். ஹைதர் அலி வந்து ஒரு பெரிய ஒரு இந்திய இதில் வந்து யுத்தத்தில் வந்து ஒரு பெரிய ஒரு போராளி, பெரிய ஒரு அரசராக இருந்தவர். அவரோட மகன் நான் வந்து திப்பு சுல்தான். அவர் தான் அந்த இதில் வச்சுருக்காங்க. திப்பு சுல்தானை வந்து இந்தியாவில் வந்து சொல்கிறது வந்து இந்தியன் புலி என்று தான் சொல்கிறது. திப்பு சுல்தான் ஒரு இந்தியன் புலி அப்படி தான் சொல்லுவாங்க. இந்தியன் டைகர்ஸ் என்று தான் நான் அந்த ஒரு இதொன்றில் பார்த்தேன். நான் அவன் வெள்ளைக்காரனே சொல்லியிருக்கான் அவன் ஒரு புலி என்று. அப்படிப்பட்ட ஆள். அதுவும் இல்லாமல் அவர் வந்து ஒரு புலியும் வளர்த்திருக்கார். ரெண்டு அந்த அடுத்த மற்ற மியூசியம் இதில் வந்து அந்த இது இருக்குது. அந்த ஒரு வெள்ளைக்காரனை கடிக்கிற மாதிரி அப்படி அந்த இது செஞ்சுருக்காங்க, அப்படியே மோடிஃபை பண்ணியிருக்காங்க, செஞ்சுருக்காங்க. அந்த புலி வந்து கடிக்கிற மாதிரி ஒரு சோல்ஜர் ஒரு ஆள். The rise of the East Indian Company. இது இந்தியாவில் வந்து இந்த இந்தியாவுக்கும் இவங்களுக்கு நடந்த யுத்த இதுகள் அதான் இது. அதுகளில் யார் யார் வின் பண்ணாங்க, இது செஞ்சாங்க. இதில் இந்த ஸ்லேவ் ட்ரேடை பற்றி போட்டிருக்காங்க. அந்த ஆப்பிரிக்காவிலேருந்து கொண்டு வந்த அடிமைகள் வந்து இதுகள் இந்த மாதிரி இங்கே அவங்க யூஸ் பண்ணதுகள். நான் மேலே நினைக்கிறேன். ட்ரம் கொண்டு போட்டிருக்கு. இது அந்த அவங்க அந்த ஆப்பிரிக்காவில் அவங்க யூஸ் பண்ணது அவங்க அந்த இதுகள். ஸோ அதில் வந்து ஃபுல்லாக வந்து அது போட்டிருக்காங்க அந்த என்ன மாதிரி இதுகள்ன்ட்டு அவங்க எவ்வளோ எப்படி ட்ரேட் பண்ணாங்க, slave trade.
Good afternoon. Queen's House, the National Maritime Museum, the Pirates Exhibition, the Astronomy Photographer of the Year Exhibition, shops, cafes and toilets will close at 5 o'clock. That's in 5 minutes' time. Please make your way to the exits. Thank you.
காட்டுறாங்க, அந்த படம் போட்டிருக்காங்க. போய் தான் அவங்க இழுத்து கொண்டு வந்துருக்காங்க. அந்த அடிமைகளாக வந்து இதை கொண்டு வந்தது, அடிமைகளாக கொண்டு வந்தது.
வந்து ஒரு சின்ன ஷாப்பிங் பிளேஸ் ஒன்று இருக்கு பாருங்க. பாருங்க, சாமான்கள் நீங்கள் வந்து வாங்கலாம் இந்த இதுகளை பற்றி. இங்கே எப்படி இருக்குன்னு பாருங்க. இது அந்த இது பார்க்குறது நார்த் வெஸ்ட் சவுத் இது பார்க்குறது கூட்டலாம், கூட்டி போட்டு திறக்கலாம். இங்கே இது அந்த டெலஸ்கோப் அந்த இது பார்க்குறது உண்மையானா பார்ப்போம். உண்டாப்பா உண்மையானதான் பார்க்கலாம் அது. ஆனால் சரியான சின்னதாக இருக்குது, ஹெவியாக இருக்குது. ஓகே மக்களே, நாங்கள் வீடியோட நிறைவுக்கு வந்தாச்சு. இதுக்கு மேலே நின்றா அவன் அடிப்படைட்டான் செக்யூரிட்டி, அதில் வந்து வீடியோ முடிக்க வேண்டியதாக போச்சுது. ஓகே மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் வீடியோவை எல்லாரும். ஓகே, மியூசியம் வந்து வேர்த்தாண்டா உண்மையில் வந்து வேர்த்தான், வந்து பார்க்குறதுக்கு வேர்த்தான். ஃப்ரீ மியூசியம் தான், ஃப்ரீ. நீங்கள் you don't need to pay anything. உள்ளே வந்து பார்க்கலாம். சில சில இதுகள் இது வந்து காசு கட்டணும், டிக்கெட் எடுக்கணும். இதுக்கு வந்து டிக்கெட் தேவையில்லை உங்களுக்கு, நீங்கள் உள்ளுக்குள்ளே வரலாம், ஃப்ரீ தான். சரியாக இருட்டிட்டு இந்த இதில் நின்று வாய்ப்போம். இது வந்து இவங்க வந்து இந்த வார் டைமில் வந்து இப்போ எந்தெந்த நாட்டை போய் எப்படி கேப்சர் பண்ணாங்க அது இதுண்டு நிறைய விஷயம் இருக்குது. நிறைய விஷயங்கள் பார்க்கலாம் அதுக்குள்ளே போனால். நிறைய நிறைய இதுகள் இருக்குது. நாங்கள் இப்போ இந்தியாவெல்லாம் வந்து இந்தியா சைனா எல்லாம் பிடிச்சதெல்லாம் வந்து அவன் காட்டியிருக்கான். அதில் என்ன மாதிரி எங்கள் இடத்துல எப்படி இதுகள் செஞ்சாங்க, இதுகெல்லாம் சாமானெல்லாம் எப்படி ஆட்டையை போட்டாங்க என்றெல்லாம் அவன் காட்டியிருக்கிறான். அந்த இதில் அவங்களோட சோல்ஜர்ஸ் மாதிரி எல்லாம் வந்து அவங்களுக்கு கௌரவிக்கப்பட்டாங்க. அவங்களோட மெட்டல்கள் அதுகள் இதுகெல்லாம் வந்து எப்படி என்னென்ன கொடுத்தாங்கன்னெலாம் வந்து நிறைய இருக்குது, நிறைய உள்ளுக்குள்ளே இருக்குது. இது வந்து இப்போ இது வந்து ஆனால் இது ஓ மியூசியம் இல்லை, ஓ மியூசியம் வந்து இன்னொன்று இருக்குது தனியாக. அது நான் இன்னொரு நாள் போடுறேன், இன்னொரு நாள் போய் எடுத்து போடுறேன். இது வந்து ஆனால் இது வந்து வேர்த்தான் வந்து பார்க்குறதுக்கு, வந்து பார்க்கலாம் நீங்கள். ஃப்ரீ டிக்கெட்டும் வந்து ஃப்ரீ தான். ஸோ வந்து பார்க்கலாம். ஓகே மக்களே, இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். ஓகே, பாய்.